வணக்கம் தமிழ் குரு நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நம்ம எப்படி பெறலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை வணங்காமல் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் அதனுடைய பலன்கள் மிக மிக குறைவு அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால் குலதெய்வ வழிபாடு நமக்கு சிலருக்கு மிக அருகில் இருக்கும், சிலவங்களுக்கு அதிகப்படியான தொலைவில் இருக்கிறதுனால சென்று போய் வர்றதில் கஷ்டம் இருக்கலாம். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு இரு முறையோ சென்று வருவாங்க. அப்படி இல்லாதவங்க எப்படி நம்ம குலதெய்வத்தை நம்ம எப்பொழுதும் நம்மளோட இருக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்காக நம்ம ஒரு மூலிகை, அதாவது மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா தும்பை பூ இருக்கு இல்லையா, இந்த தும்பை பூவை நம்ம பயன்படுத்த போகிறோம். நீங்கள் வழக்கமாக பூஜை பண்ணக்கூடிய அறையில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய படத்தை வச்சுக்கோங்க. அந்த படத்துக்கு இந்த தும்பை பூவினாலே பூஜை பண்ணணும். அல்லது முடிந்தளவு ஒரு 3 பூவாவது எடுத்து வைக்கணும். இது மாதிரி 48 நாளைக்கு இந்த தும்பை பூவினால் உங்கள் குலதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு குலதேவதா வஷ்யம் என்று சொல்லக்கூடிய சிறந்த முறை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம், thank you.